Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 40 வருஷங்களுக்கு மேலே வந்துட்டு சத்யராஜ் இருக்கார் இல்லையா, சத்யராஜுக்கும் ரஜினிகாந்துக்கும் இடையில வந்துட்டு ஏதோ பகை இருக்குப்பா, அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் வந்துட்டு வெளியில் தெரியாத ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்றது போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பரவிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிஸ்டர் பாரத் அப்படின்ற படத்தில் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஜினி இருக்கார் இல்லையா, ரஜினியும் சத்யராஜ் அவர்களும் கடைசியாக ஒன்றா சேர்ந்து நடித்தாங்க. பட் அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா சேர்ந்து நடிக்க வைக்கிறதுக்கான, ஒரே படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்றது பல டைம் எடுக்கப்பட்டாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது கை கூடவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு எல்லாருமே சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த காம்போ இருக்கு இல்லையா, இந்த காம்போ வந்துட்டு அகைன் கை கூடாமல் இருக்கிறதுக்கு ரஜினிகாந்த் காரணம் கிடையாது, சத்யராஜ் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்களான சிவாஜி இருக்கு இல்லையா, சிவாஜியா இருந்தாலும் சரி, எந்திரன் திரைப்படத்திலையா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு திரைப்படத்திலையுமே வந்துட்டு சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவரை வில்லன் கேரக்டர்ல நடிக்க வைக்கிறதுக்கு சங்கர் அவ்வளோ முயற்சி பண்ணாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிவாஜி படம் இருக்கு இல்லையா, சிவாஜி படத்தில் வந்துட்டு அந்த வில்லன் கேரக்டர் பண்றதுக்கு ரஜினிக்கு ஈக்குவலான சம்பளம் அப்படின்றத வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியும் கூட பார்த்தோம் அப்படின்னா சத்யராஜ் ஒத்துக்கவே இல்லை அப்படின்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டம் மாதிரி திடீர்னு என்னடா ரஜினி இருக்கார் இல்லையா, அவர் படத்தில் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சத்யராஜ் கூலி படத்தில் நடிக்கிறாரு, அதுவும் ரஜினியுடைய நண்பராக நடிக்கிறாரு அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆனோடனே எல்லாத்துக்குமே ஆச்சரியம் அப்படின்னு தான் சொன்னோம். அதுவும் கூலியினுடைய இசை வெளியீட்டு விழா இருக்கு இல்லையா, அந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்துட்டு பார்த்தோம்னா ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, ரொம்பவே ஓப்பனாகவே வந்துட்டு எனக்கும் சத்யராஜுக்கும் இடையில வந்துட்டு இந்த கருத்தியல் ரீதியான முரண்பாடுகள் அப்படின்றது தான் இருக்குமே தவிர மற்றபடி எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பர்சனலாக வந்துட்டு எந்த விதமான முரண்பாடுகள் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கூலி படத்துல நிறைய ஆக்டர்ஸ் வந்துட்டு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமீர் கான், இன்னொரு பக்கத்துல நாகார்ஜுனா, இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன ஷாக்கை விட சத்யராஜ் நடிக்கிறார் முக்கியமான ரோல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உடனே ஷாக்காய் அவர்கிட்ட தெளிவாக கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிவாஜி மாதிரியான படங்கள் இருக்கு இல்லையா, அதில் நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்கப்பட்டு எனக்கு ஈக்குவலாக சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ கூட நடிக்க மறுத்த சத்யராஜ் இதில் எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்காக இருந்துச்சு. பட் லோகேஷ் கனகராஜ் இல்லை இல்லை சார் நான் கேட்டுட்டேன், அவர் நடிக்கிறேன்னு சொன்னார், பட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்க சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ பல வருஷம் கழிச்சு நண்பர் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவரோட நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நேற்றுலேருந்து பல பேருக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்படி என்னதான் நடந்திருக்கும் ரஜினிகாந்துக்கும் சத்யராஜுக்கும் நடுவில் பல வருஷங்களாக வந்துட்டு எதிரி புதிருமா இருந்த ரெண்டு பேரும் திடீர்னு இப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரஜினிகாந்துக்கும் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவருக்கும் நடுவில் என்னதான் பிரச்சனை ஓடிச்சு, அதை தாண்டி வந்துட்டு இந்த பிரச்சனை எப்படி முடிவுக்கு வந்து இப்போ கூலி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, ரஜினிகாந்துக்கும் சத்யராஜுக்கும் நடுவில் நடந்த சின்ன சின்ன பிரச்சனைகளாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தம்பிக்கு எந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு ஒரு மனசங்கட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரஜினிகாந்த் எப்பயுமே வந்துட்டு பார்த்தோம்னா சுற்றி இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே ரொம்ப கலகலப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர். பட் சத்யராஜை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு வந்தோமா ஷூட்டிங் முடிச்சோமா போனோமா அப்படின்னு சொல்லிட்டு சின்சியாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தம்பிக்கு எந்த ஒரு ஷூட்டிங் டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினிகாந்தும் இருந்திருக்காப்ல, சத்யராஜும் இருந்திருக்காங்க. ஸோ சத்யராஜ் வந்துட்டு ஒரு ஓரமாக உட்காந்து சீன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அங்கிருந்த மாதவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் வந்துட்டு ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு யார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவர் வந்துட்டு நியூயார்க்கில் டீச்சராக இருக்காரு, ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஆள் அப்படின்லாம் சொல்லி இல்லாததெல்லாம் கட்டி விடுறாரு ரஜினிகாந்த். ஸோ இதை நம்பின மாதவியும் பார்த்தோம் அப்படின்னா மறுநாள் அவங்கள்ட்ட போயிட்டு இங்கிலீஷ்லேயே ஃபுல்லாக பேசுகிறாங்க. பட் சத்யராஜுக்கு வந்துட்டு அது புரியவே இல்லை, என்னடா இது இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே இருந்த சுலோக்ஷனா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஆக்ட்ரஸ் தான் போயிட்டு ரஜினிகாந்த் இந்த மாதிரி விளையாட்டுக்காக பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லி மாதவி ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து சிரிச்சது பார்த்தோம் அப்படின்னா சத்யராஜை கோபம் அடைய வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிஸ்டர் பாரத் அப்படின்ற திரைப்படத்துல ரஜினிகாந்துக்கு அப்பாவா சத்யராஜ் நடிச்சிருப்பாரு. ரெண்டு பேருமே ஆக்டிங்ல போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் சத்யராஜ் வேற லெவல்ல பண்ணியிருப்பாப்ல. பட் படத்தினுடைய நீளம் அதிகமா இருக்கு அப்படின்றதுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படத்தினுடைய டைரக்டர் என்ன பண்றாரு அப்படின்னா சத்யராஜனுடைய ஒரு சில காட்சிகளை கட் பண்ணி எடுத்துடுறாரு. அதுவும் ரொம்ப நல்லா அந்த காட்சிகளை கட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் நினைக்கிறாரு. ஸோ இதை பத்தி சொல்லும் போது ரஜினி சொல்லி தான் அந்த சூப்பரா அந்த சீன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதாவது சத்யராஜ் ஸ்கோர் பண்ற மாதிரி அந்த சீன்ஸ்லாம் ரஜினி சொல்லி தான் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் கிட்ட அந்த நியூஸ் போகுது. அது அவரும் அப்படியே வந்து டேரக்டர் கிட்ட கேட்க, டேரக்டர் இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அந்த காட்சிகள்லாம் கொஞ்சம் வந்துட்டு ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ரஜினி சொல்லி தான் அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்றத சத்யராஜ் முழுசா நம்பினதுனால இனி ரஜினி படத்துல நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்ற முடிவு எடுத்திருந்தாப்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஜினி படம் இருக்கு இல்லையா, அதுல சத்யராஜ் தொடர்ந்து நடிக்காததுக்கான காரணங்களா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ரஜினிக்கு அகைன்ஸ்டா நடிச்ச அந்த கூடாரம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து விலகி கமலனுடைய படங்கள் அப்படின்றத சத்யராஜ் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாரு. அங்கேயும் போயிட்டு தன்னுடைய ஆக்டிங் ஸ்கில்ஸால பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத நடிகர்கள் ஒருத்தரா வலம் வந்தாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன காரணங்கள்னால தான் வந்துட்டு ரஜினி இருக்கார் இல்லையா, அவரோட தொடர்ந்து முரண்பாடு, ரஜினியை விமர்சிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணியிருப்பாரு. ஸோ காவிரி இஷ்யூல கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வள்ளுவர் கூட்டம் இருக்கு இல்லையா, வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் கூட இங்கே பல பேர் தமிழ் உணர்வு இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் வந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு கர்நாடகாவில் பார்த்தோம் அப்படின்னா பல கோடிக்கணக்கான சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியை நேரடியாகவே விமர்சிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பல மேடைகளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யார் சூப்பர் ஸ்டாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டு ரஜினியை தொடர்ந்து விமர்சனம் பண்ண ஒருத்தர் இன்னைக்கு ஒரு படத்தில் ரஜினியுடைய ஃப்ரெண்டாகவே நடிக்கிறாப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரஜினியுடைய பெருந்தன்மையாக பலருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் விமர்சனம் வச்சாலும் அதை பெருசாக எடுத்துக்காம நேரில் பார்க்கும்போது ஒரு குழந்தை மாதிரி அவங்களோட சீக்கிரமாக அட்டாச் ஆகி பேச ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட பல வருஷ பகை இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஆடியோ லான்ச்சில் சரத்குமாரனுடைய கையை பிடிச்சி, சாரி சத்யராஜ் இருக்கார் இல்லையா, சத்யராஜனுடைய கையை பிடிச்சி ரொம்பவே பாசத்தோட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் அவர் the one and only super star அப்படின்னும் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவாஜி இருக்கு இல்லையா, சிவாஜி எந்திரன் மாதிரியான திரைப்படங்களை விட இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான கேரக்டர். அந்த கேரக்டர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் சத்யராஜ் மறுபடியும் ரஜினி கூட இணைந்து நடிக்கிறதுக்கு சம்மதிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கூலி திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த அளவுக்கு அந்த கேரக்டர் இம்பார்ட்டன்ஸ், அதில் சத்யராஜ் எந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் சத்யராஜ் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். Tata, bye bye.